நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். மாத்தளை ஹொங்காவல பாதையருகே 1939 கட்டப்பட்ட பழமைமிக்க கட்டிடமொன்றில் இஸ்மாலியா வித்தியாலயம் எனும் பெயரில் நீண்ட காலங்களாக பாடசாலை இயங்கி வருகிறது. 250 மாணவர் மாணவிகள் கல்வி பயின்று வரும் இப்பாடசாலையின் முன்பக்க பகுதி கட்டடத்தில் கீழிருந்து மேல் நோக்கி நீண்ட வெடிப்பொன்று ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகிறது. இது குறித்து பாடசாலை அதிபர் மற்றும் பெற்றோர் சார்பாக அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் மாத்தளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்து சுமார் 5 வருடங்களாகியும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவர்கள் கவலை தெரிவிக்கின்றார்கள். மாணவ மாணவிகள் இருந்து கற்பிக்கும் இப்பகுதியிலும் சுற்றுப்புறத்திலும் மாணவர்கள் நடமாடுவதற்கும் அச்சம் தெரிவிக்கும் நிலையில் இப்பகுதியில் கயிறு கட்டி மற்றும் சிவப்பு அறிவித்தல் ஒன்றும் வைக்கப்பட்டிருப்பதையும் காண முடிகிறது. எனவே காலம் தாழ்ந்தாது மாணவர்கள் நலன் கருதி இக்கட்டிட பகுதியை திருத்தம் செய்து தருமாறு மீண்டும் சம்பந்தப்பட்டவர்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கற்றல் மற்றும் பிள்ளை வளர்ப்பு பற்றி பெற்றோரை அறிவுறுத்தும் முக்கிய நிகழ்வொன்றும் உக்குவல ஹுரிவெல ஹமீதியா கல்லூரியில் அண்மையில் நடைபெற்றது. இக்கல்லூரி அதிபர் எம் அஸ்லம் தலைமையிலான அபிவிருத்தி குழுவினரின் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் உளவியல் பேச்சாளர் இஸ்மாயில் ஏ அசீஸ் காணொலியில் பதிவு செய்யப்பட்ட கற்றலுடன் கூடிய பிள்ளை வளர்ப்பு பற்றிய தகவல்களை மேற்கோள் காட்டி நீண்ட நேரமாக பெற்றோர்களை அறிவூட்டினார். இவற்றிலிருந்து பெற்றோர் பெற்றுக்கொண்ட அறிவு பற்றி பேச்சாளர் கேட்டறிந்து கொண்டார். இந்த நிகழ்வில் பெற்றோர், பிரமுகர்கள், அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் நிகழ்வில் இறுதியில் அவர்களுடனான கலந்துரையாடலும் நடத்தப்பட்டது. இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் மாத்தளை பிராந்திய செய்தியாளர்.